அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
மெடிக்கல் மாஃபியா பின்னாடி இருக்குன்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த மருத்துவ மாணவியுடைய கொலை அதை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க?
அங்கே இருக்கிற அந்த மயக்க மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சில ஊசிகள் இதெல்லாமே போதை இதுக்காக பயன்படுத்துறதை இவங்க கே தட்டி கேட்டிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு காலையும் நல்லா உடச்சி, இடுப்பெலும்பையும் உடச்சி, அரை நிர்வாணப்படுத்தப்பட்டு, முகத்துல கண்ணாடியை உடச்சி முகத்தை குத்தி, மூக்கு உடஞ்சி ஃப்ராக்சர் ரத்தம், கண்ணு சுத்தி உங்களுக்கு கண்ணாடி உடஞ்சி அந்த கண்ணாடி பாட்டில் பட்ட அங்கே ரத்தம், காதுல ரத்தம், பல்லெல்லாம் உடஞ்சி அங்கேயும் ரத்தம் இருக்கு. இது எப்படி சூசைடா இருக்க முடியும் அப்படின்னு சந்தேகம் இது பண்ணதுக்கு அப்புறமா போஸ்ட்மார்ட்டம் அதே ஹாஸ்பிட்டல்ல பண்ணி அவங்க பெற்றோர்கிட்ட உடம்பு கொடுத்து அன்னைக்கே அந்த உடம்பை வந்து கிரிமேட் பண்ணிட்டாங்க. ஏன் இந்த அவசரம், ஏன் இந்த தெளிவில்லாத தன்மை, இந்த ஒரு சந்தேகம் எழுப்பு. அங்க வந்து ஒரு பாலியல் தொழிலாளர்கள், ஒரு செக்ஸ் ஒர்க்கர்ஸை வச்சு ஆபாச படங்கள் எடுத்து இது பண்றது, அங்க வந்து ப்ராஸ்டிடியூஷன் நடக்கிறதா இவருக்கு தகவல் தெரிய வந்து இதை ஒரு சொல்லிடுவாரோ அப்படின்னு ஒரு பயத்துல இவர் வந்து மர்டர் செய்யப்பட்டிருக்கிறதா தான் அங்க இருக்கிற மாணவர்கள். ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு இதே போல் ஒரு பெண் மருத்துவர் இந்த பில்டிங்ல இருந்து அவங்களும் மூணாவது மாடியில இருந்து கீழே விழுந்து எமர்ஜென்சி வார்டு வெளியில அவங்களோட இவங்களும் சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல இன்னும் சில விஷயங்கள் இதை நம்ம பார்த்ததெல்லாம் நடந்த விஷயம். இதனுடைய மறுபக்கம் என்னன்னா, சந்தீப் கோஷன் வைஸ் பிரின்சிபல் ஆனவர் வந்து ஒரு கிறுக்கன். ஆல்ரெடி இவனை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து மாணவர்கள் அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க இந்த காலேஜில். இவனுடைய வேலை என்னன்னா, இவங்க கட்சிக்காரங்க யாராவது அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு பெட் வாங்கி கொடுக்கறது, ஸ்பெஷல் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பார்க்க வைக்கிறது. இவனுங்க எல்லாமே கட்சிக்காரனுங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த கட்சி சாயல் வருது, இங்க இருக்கிற பிரின்சிபல் கட்சி சாயல் வருது, இவங்க எல்லாருமே இந்த கட்சி ரீதியாக தான் அந்த ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையே நடக்குது. ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியே இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்லி உத்தரவிட்டுறாங்க. அந்த செமினார் ஹாலோட எல்லா செவுத்தையும் இடிச்சிட்டாங்க, அந்த ஆதாரங்களை அழிச்சிருக்கிறாங்க, பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணிட்டு இவங்க வந்துட்டாங்க. இதுல என்ன சந்தேகம் என்றால் இவங்கெல்லாம் யார்? இதுல ஒரு ரெண்டு மூணு மினிஸ்டர்ஸ், எம்பி அவங்களுடைய மகன்களுமே இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறதாக, எந்த கட்சி என்ன ஏதுன்றது நான் சொல்ல விரும்பல, விசாரணை போயிட்டு இருக்குது. இப்போ இந்த பொண்ணு முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தஞ்சு அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியிலுமே இதே நிலைமை தான். எங்கேயுமே சிசிடிவி கேமரா சேஃப் ஜோன்னு சொல்லுவாங்க, சிசிடிவி கேமரா மானிட்டர்ட் ரூம்ஸ் எங்கேயுமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டையும் நீங்க எடுத்து பாருங்க, ப்ராப்பரான ஒரு ரெஸ்ட் ரூம், ப்ராப்பரான ஒரு பாதுகாப்பான அவங்க நைட்டு டியூட்டியில் இருக்கிறதுக்கு தங்குறதுக்கோ தூங்குறதுக்கோ ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோ எந்த விதமான ஒரு ரூம்ஸும் கிடையாது.
அதாவது இல்லைன்னு பொய்யா கையெழுத்து வாங்குவாங்க.
பொய்யா கையெழுத்து வாங்குவாங்க. நானே கையெழுத்து போட்டிருக்கேன்.
ம்.
எங்களெல்லாம் ப்ரெஷர் பண்ணி அந்த சூழ்நிலைக்கு தான் கொண்டு வருவாங்க. உங்களுக்குலாம் வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்குறோம், உங்களுக்குலாம் வந்து பணிச்சுமை வந்து கம்மி, உங்களுக்கு டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது, இப்படி சட்டம் இருந்தாலும் நாங்கள் அப்படி தான் வேலை செய்யறோம்னு எங்ககிட்ட மிரட்டி கையெழுத்து வாங்கிடுவாங்க.
Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய இணைந்திருப்பவர் சமூக ஆர்வலர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரொம்ப நாளுக்கு பிறகு சந்திச்சிருக்கோம் சார்.
ஆமாம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
ஏன் ஃபைன்.
இப்போ மருத்துவ மாணவியினுடைய கொலை கிட்டத்தட்ட நாடே வந்து ஒரு கவனித்து பார்த்த ஒரு விடயம். உச்சநீதிமன்றத்துக்கே போய் நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பட் இதுக்கு பின்னாடி உள்ள விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. மெடிக்கல் மாஃபியா பின்னாடி இருக்குன்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த மருத்துவ மாணவியுடைய கொலை அதை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க சார்?
அதாவது முதல்ல வெஸ்ட் பெங்கால் மாநிலம் கல்கட்டாவில் இருக்கிற அந்த ஆர்ஜிகர் ம மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் இறந்த அந்த மாணவிக்கு நம்மளுடைய வருத்தங்கள், ஆழ்ந்த அனுதாபங்கள் அவங்க குடும்பத்தினருக்கும்.
ம்.
என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ், அதை நேயர்களுக்கு தெரியப்படுத்துது. நானும் இதை பற்றி பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு முப்பத்தோரு வயசு இருக்கிற ஒரு நுரையீரல் படிக்கக்கூடிய இரண்டாம் செகண்ட் இயர் பிஜி, அவங்க வந்து night அவங்க டாக்டர், எம்பிபிஎஸ் முடித்த டாக்டர், பிஜி படிக்கிறாங்க, எம்டி செகண்ட் Year படிக்கிறாங்க.
ம். Already a doctor and yes. ம்.
அவங்களுக்கு கண்டினியூஸ் முப்பத்தாறு மணி நேரம் தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் டியூட்டியில் இருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஸ்லீப் ஸ்டடி பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க அங்கே தங்கி
ம்.
பேஷண்ட்டுக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க நைட் ஒரு ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் கூட டின்னர் சாப்பிட்டுட்டு அங்கே அந்த எமர்ஜென்சி வார்டு பில்டிங்கில் மூணாவது மாடியில் இருக்கிற seminar hall, Seminar ஹாலுக்கு எதிர்க்க ஐசியூ இருக்குது, பக்கத்தில் டிபி வார்டு இருக்குது, எதிர்க்க வந்து உங்களுக்கு ஸ்லீப் ஸ்டடி ரூம் ஒன்று இருக்குது.
ம். Okay. Okay. Okay.
இங்கே படிக்கிற பிஜி மாணவர்களுக்கு வந்து ரூம் ப்ராப்பராக நைட் டியூட்டியில் தங்குற ரூம் இல்லாததுனால இந்த ஸ்லீப் ஸ்டடி ரூமில் தான் தூங்குவாங்களாம்.
Okay.
அன்றைக்கி அந்த ஸ்லீப் ஸ்டடிக்கு ஒரு பேஷண்ட்டை அங்கே டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் இவங்க வந்து செமினார் ஹாலில் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட காலையில் மூணே முக்கால் மணி வரைக்கும் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம் வரைக்கும் இவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஸ்லீப் ஸ்டடி ரூமுக்கு போய் தூங்கிட்டாங்க.
Okay.
இவங்க இந்த பெண் மருத்துவர் வந்து அந்த செமினார் ஹாலில் படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ஓகே.
கடுமையான ஒரு ஒரு டியூட்டிக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் ஒம்பது மணிக்கே இவங்க வழக்கமாக அந்த வார்டுக்கு போயிட்டு ரவுண்ட்ஸ் பண்ணுவாங்க.
Okay. ம்.
ஒம்போதே முக்கால் ஆகியுமே இன்னும் இவங்க ரவுண்ட்ஸுக்கு வரல.
ம்.
ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்டல் ரூமுக்கு போகிறாங்க. அப்புறம் செமினார் ஹாலுக்கு போகும்போது அந்த மாணவி பாதி நிர்வாணம், அதாவது உடம்புல சரியான உடை இல்லாமல் அதெல்லாம் கிழிக்கப்பட்டு நிர்வாணம் படுத்தப்பட்டு இறந்த நிலையில் இருக்கிறதுனால உடனே அங்கே இருக்கிற பதறி அடிச்சுட்டு அவங்களோட மாணவர்கள் சக நண்பர்கள் வந்து போலீஸ்க்கு சொல்கிறாங்க, நிர்வாகத்துக்கு சொல்கிறாங்க.
ஓகே.
அவங்க பெற்றோருக்கு முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி உங்களோட பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நீங்கள் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
டைரக்டாக சொல்ல மாட்டாங்க யாருக்கு.
டைரெக்டாக சொல்லலை. திரும்ப ஒரு அஞ்சே நிமிஷத்தில் என்ன ஆகுதுன்னா, ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாகத்தில் இருந்து உங்கள் பொண்ணு செத்து போயிட்டா சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க.
ஓ,
அவங்க பெற்றோர்கள் வராங்க. வந்ததுக்கப்புறமா அவங்க நான் என் பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு கதறி அழுகும்போது பார்க்கவே அனுமதிக்கல. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பெற்றோர்களை பார்க்க அனுமதிக்கலை.
மேபி அவங்க பார்த்தா தாங்க மாட்டாங்கன்றதுக்காக.
அது என்ன ரீசன் தெரியல, அனுமதிக்கலை.
ஓகே.
அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையில் இருக்கிற வைஸ் பிரின்சிபல் சொல்லப்படுற இந்த சந்தீப் கோஷ்.
ம்.
இந்த சந்தீப் கோஷ் அப்படின்றவர் மேலே பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள், முறைகேடுகள், ஏகப்பட்ட விமர்சனம், அலிகேஷன்ஸ் நிறைய இருக்குது.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, அவங்க பெற்றோர், அந்த மாணவி பெற்றோர்கிட்ட உங்கள் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு முதல் கட்டமாக ஒரு தேவையில்லாத உறுதிப்படுத்தப்படாத விசாரணையே ஆரம்பிக்காத நிலைமையில செத்து போயிட்டா, சூசைட் பண்ணிக்கிட்டான்ற மாதிரி இவர் வந்து தகவல் சொல்றாரு. இவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. சக மருத்துவர்கள் அவங்க கூட இருக்கிறவங்களும் மருத்துவர்கள் தான். அவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி சூசைட்லாம் கிடையாது, நீங்கள் ஒழுங்காக பாருங்கன்னு சொல்லிட்டு மாணவர்கள் குரூப் உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க ரெண்டு காலையும் நல்லா உடச்சி, இடுப்பெலும்பையும் உடச்சி அரை நிர்வாணப்படுத்தப்பட்டு முகத்தில் கையால் அவங்க கண்ணாடி ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாங்க, கண்ணாடியை உடச்சி முகத்தை குத்தி மூக்கு உடஞ்சி ஃப்ராக்சர் ரத்தம், கண்ணு சுற்றி உங்களுக்கு கண்ணாடி உடஞ்சி அந்த கண்ணாடி பாட்டில் பட்ட அங்கே ரத்தம், காதில் ரத்தம், பல்லெல்லாம் உடஞ்சி அங்கேயும் ரத்தம் இருக்குது, ப்ளஸ் இடுப்பும் உடைக்கப்பட்டு ரேப் செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. ஓகே. ஓகே.
இது எப்படி சூசைடாக இருக்க முடியும் அப்படின்னு சந்தேகம் இது பண்ணதுக்கப்புறமா அப்புறமா தான் போலீஸுக்கு தகவல் சொல்லி போலீஸ் வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கேப் எடுத்துகிட்டு தான் அவங்க பெற்றோரை பார்க்க விடுறாங்க.
ம். ஓகே. ஓகே.
அதன் பிறகு அந்த பாடியை பெற்றோர்கள் கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இவங்க எஃப்ஐஆர் போடுறதே வந்து காலதாமதமாக ஒரு ஆறு மணி நேரம் பாடி கொடுத்ததுக்கப்புறமா தான் போடுறாங்க. உடனடியாக அந்த மாணவியே போஸ்ட்மார்ட்டம் அதே ஹாஸ்பிட்டலில் பண்ணி அவங்க பெற்றோர்கிட்ட உடம்பு கொடுத்து அன்னைக்கே அந்த உடம்பை வந்து கிரிமேட் பண்ணிட்டாங்க.
ம். புத புதைச்சிட்டாங்க.
புதைச்சிட்டாங்களோ எரிச்சிட்டாங்களோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
ஓகே.
ஏன் இந்த அவசரம், ஏன் இந்த தெளிவில்லாத தன்மை, இந்த ஒரு சந்தேகம் எழுப்புது. இதன் பிறகு அங்கே இருக்கிற மாணவர்கள்லாம் ஒரு அதிருப்தியாகி அவங்க வந்து போராட்டம் பெரிய லெவலில் பண்ணுறாங்க. இது இந்தியா பூ ஃபுல்லாகவுமே இந்த நியூஸ் பரவப்படுது.
ம்.
அங்கே இருக்கிற ஒரு சில என்னுடைய மருத்துவ சங்கத்தில் இருக்கவங்க கிட்ட நான் தொடர்பு கொண்டு கேட்கும்போது அங்கே சொல்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது.
ஓகே.
இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனை மருத்துவமனானது வந்து ஒரு இருபது முப்பது வருஷமாகவே இது வந்து ஒரு ஒரு டார்க்காக இருக்கிற ஒரு மிஸ்டீரியஸாக நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று வருஷத்தில் சௌமித்ரா பிஸ்வாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் இயர் எம்பிபிஎஸ் படிக்கிற ஒரு மாணவன் அங்கே வந்து மர்மமான முறையில் மாடியிலிருந்து குதிச்சு இறந்துட்டதா சொல்கிறாங்க.
ஓகே.
நடுவில் தூக்கு போட்டுக்கிட்டு இறந்துட்டதா சொல்கிறாங்க. அதை வந்து பெருசாக யாருமே பேசலை. அது என்ன நடந்ததுன்னு விசாரிக்கும் போது தான் அங்கே வந்து ஒரு பாலியல் தொழிலாளர்கள், ஒரு செக்ஸ் ஒர்க்கர்ஸை வச்சு அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளேயே வந்து இந்த பான் ஃபிலிம்ஸ், போர்னோகிராஃபி, ஆபாச படங்கள் எடுத்து இது பண்ணுறது, அங்கே வந்து ப்ராஸ்டிடியூஷன் நடக்கிறதா இவருக்கு தகவல் தெரிய வந்து இதை இவர் சொல்லிடுவாரோ அப்படின்ற ஒரு பயத்தில் இவர் வந்து மர்டர் செய்யப்பட்டிருக்கிறதா தான் அங்கே இருக்கிற மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள்லாம் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
இப்போ போராட்டத்துலையுமே அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் இப்போ போராடி அவருக்கும் நியாயம் கேட்குறாங்க.
ஓகே. அதாவது டூ தௌசண்ட் ஒன்ல இறந்தவரைக்கும் இப்போ நியாயம் கேட்குறாங்க.
ஒன்ல இப்போ நியாயம் கேட்குறாங்க சௌமித்ரா பிஸ்வாஸ்ன்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கிற டாக்டர்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஒரு ஒரு எம்பிபிஎஸ் மாணவன் ஒரு மாடி ஆறாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து இறந்து மர்மமான முறையில் இறந்து போயிருக்கிறார்.
ம். ம்.
இதெல்லாம் அப்போ சோஷியல் மீடியா இல்லாததுனால, இவ்வளோ நியூஸ் கவரேஜ் இல்லாததுனால அது பெருசாக வெளியில் வரல. அதுவுமே சூசைடுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு இதே போல் ஒரு பெண் மருத்துவர், பிஜி படிக்கக்கூடிய ஒரு பெண் மருத்துவர், இந்த பில்டிங்ல இருந்து அவங்களும் மூணாவது மாடியிலேருந்து கீழே விழுந்து எமர்ஜென்சி வார்டு வெளியில அவங்களோட செத்துப்போன உடம்பு பாடி இருக்கிறதா தகவல் வந்து நைட்டு அப்புறம் போய் பார்க்கும்போது இவங்க வந்து இறந்துட்டாங்க, இவங்களும் சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ வரிசையா ஒரு மூணு நாலு ஒரு சந்தேகப்படக்கூடிய டெத் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் எப்பயுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே. மிஸ்டீரியஸான டெத் வந்து நிறைய.
சீரியஸான டெத் தான். இதுக்கு முன்னாடியுமே அங்கே வந்து அங்கே வந்து போர்னோகிராஃபி எடுத்தாங்க, செக்ஷுவல் ஒர்க்கர்ஸை கூட்டிகிட்டு வந்து தவறான செயல்கள் அங்கே ஈடுபடுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போவுமே கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாணவிக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் தென்பட்டிருக்கு, அங்கே இருக்கிற அந்த மயக்க மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சில ஊசிகள் இதெல்லாமே போதை இதுக்காக பயன்படுத்துறதை இவங்க கே தட்டி கேட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு கீழே இருக்கிற இந்த எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவர்களோ இல்லை அந்த ஹவுஸ் கீப்பிங்கில் இருக்கிறவங்க, இந்த வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து அதை வந்து தவறான முறையில் ஹாஸ்பிட்டல் திருடி கொண்டு போயிட்டு வெளியில் விற்கிறாங்கன்ற கம்ப்ளைண்ட்டை இவங்க வந்து பண்ணியிருக்கிறதா தகவல் வருது.
ம். ஓகே.
இன்னொன்று, உடல் உறுப்பு திருட்டு ஏற்படுது அந்த மாதிரியான ஒரு சந்தேக பார்வையும் இதில் இருக்குது. இவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது, அதை வந்து இவங்க சொல்லிடுவாங்களோ, இவங்க வெளியே கொண்டு வந்துருவாங்களோன்ற ஒரு பயத்தினால இவங்க வந்து கொலை பண்ணியிருக்கிறதாக தான் ஒரு திட்டம் தீட்டப்பட்ட ஒரு சதியாக இருக்கும் தான் சொல்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது, இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிற சந்தீப் ராய்ன்னு சொல்லப்படுறவர், இவர் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
போலீஸ் இல்லாத இடங்கள்ல ஒரு கோவிலில் ஒரு டிராஃபிக்காக இருக்கிற இடத்துல ஒரு தெருக்களில் வந்து ஒருத்தர் கலர் ட்ரெஸ் போட்டு லட்டி வச்சுட்டு டிராஃபிக் ஆர்கனைஸ் பண்ண அந்த மாதிரி சிவிக் போலீஸ் வாலண்டியர்னு அங்கே வந்து ஒரு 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 துறை மாதிரி அவங்க வச்சு அதில் இருக்கிற ஒரு ஆள் இவர்.
ம்.
இவர் சந்தீப் ராய் ஒரு மனநல பாதிக்கப்பட்டவர் மாதிரி ஆல்ரெடி நாலு கல்யாணம் பண்ணி அதில் மூணு பேரை டைவர்ஸ் பண்ணி இவர் மேலே ஏற்கனவே டொமஸ்டிக் வைலன்ஸ், அவங்களோட மனைவியை வந்து இவர் தாக்கி கொலை முயற்சி பண்ணப்பட்டதா இவர் மேலே ஏற்கனவே கம்ப்ளைண்ட் இருக்குது.
ஓகே. ஓகே.
இவர் இவருடைய ப்ளூடூத் அங்கே இருந்ததாக சிசிடிவி கேமரால இவர் அங்கே வந்து போகிறார். ஒரு ஒரே நாளில் அந்த ஆகஸ்ட் ஒம்பது நாலு முறை அங்கே வந்து போயிருக்கிறார்.
ஓகே. ஓகே.
காலையில், மத்தியானம், நைட்டு. அதே மாதிரி இவருக்கு சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு இவர் அங்கே மூன்றரை மணிக்கு அங்கே வந்திருக்கிறான்னு சொல்லி தான் இவர் சந்தேக பரவியமால் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, அந்த ஆர்ஜிகார் மருத்துவமனையில் அவருக்கு என்ன வேலைங்கிறது?
அவர் வந்து அந்த சிவிக் போலீஸ் வாலண்டியர், அந்த ஹாஸ்பிட்டலில் இவர் வந்து ஒரு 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 இந்த போலீஸ்க்கு உதவி, அங்கே போலீஸ் அவுட் போஸ்ட் இருக்கும் இல்லையா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதில் சொல்கிறாங்க.
ஓகே.
இன்னொன்று, இந்த சந்தீப் ராயனுடைய ப்ளூடூத் இருந்தது, அந்த ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி அதில் பார்த்தா இவருடைய பேர் இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க.
ம். ஓகே.
ரெண்டாவது, இதில் சில மர்மமான முடிச்சுகள் என்ன அப்படின்னா, இந்த மாணவியினுடைய இடுப்பெலும்பு உடஞ்சது, கால் எலும்பு உடஞ்சிருக்கிறது வந்து ஒருத்தரால கண்டிப்பாக இது மாதிரிலாம் இவ்வளோ வயலன்ஸ் பண்ண முடியாது.
ம்.
ரெண்டாவது, அவங்களும் கொஞ்சம் தடுத்திருப்பாங்க, அவங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க. அப்போது இந்த சந்தீப் ராய்க்கு எந்த விதமான உடம்புல எந்த விதமான ஒரு காயமோ சின்ன கீறலோ கூட கிடையாது, அதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
ஓகே. அவங்க வந்து எதிர்த்து டிஃபெண்ட் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக ஒரு பெண்மணி இருக்கிறாங்க எப்படி இருந்தாலும் அவங்களும் தடுத்திருப்பாங்க, பிடிச்சி புரண்டி இருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, கடிச்சிருப்பாங்க.
எஸ்.
அந்த எந்த விதமான ஒரு ஃபிசிக்கல் ஒரு மார்க்கிங்ஸுமே இந்த சந்தீப் ராய் மேலே இல்லைன்றது ஒரு சந்தேகம்.
ஓகே. ஸோ அப்போ அவர் வந்து ஏற்கனவே மனநிலை பாதிக்கப்பட்டதுனால அவரை வந்து அவர் மேலே இதை வந்து புட்டப் பண்ணுறாங்களோன்றது,
அவரை வந்து ஒரு கவரப் பண்ணி அவரை வந்து இதில் வந்து இழுத்து விட்டு ஸ்கேப் கோட்டா ஆக்குறாங்களோன்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லையுமே இவங்களோட வெஜனல் ரீஜனில் வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது எம்எல் செமன் மேலே இருந்ததா சொல்கிறாங்க.
அவரை மாட்டி விட்டு மற்றவங்க தப்பிக்கிறாங்களோ. ஓகே.
ஒரு சாதாரண மனுஷனுக்கு வந்து ஃபைவ் டு டென் எம்எல் மட்டும்தான் செமினல் ஃப்ளூயிட் இருக்கும்.
என்ன இருக்கும்?
அந்த ஒன் ஃபிஃப்டி எம்எல்ன்றப்போ ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து இது கூட்டு சதியாக இருந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு விஷயமும் இதில் வந்து சொல்லப்படுறது. அதாவது ஒரு அரசு மருத்துவமனையில், அதுவும் ஒரு கவர்மெண்ட் தலைமை கொல்கட்டா தலைநகரில் இருக்கிற ஒரு ஒரு மருத்துவ மாணவிக்கு நைட் டியூட்டியில் பாதுகாப்பு இல்லைன்னா இது என்ன ஒரு சட்ட ஒழுங்கு இருக்குது வெஸ்ட் பெங்காலில், என்ன பாதுகாப்பு இருக்குது?
ம்.
இதுக்கப்புறம் இந்த மாதிரியான யார் அங்கே போயிட்டு தைரியமாக ஒர்க் பண்ண முடியும்? எவ்வளோ பெரிய ஒரு சமூக அநீதி, ஒரு சட்ட ஒழுங்கு இல்லாத ஒரு காரணத்தை தான் காமிக்குது. ரெண்டாவது, இதில் இன்னும் சில விஷயங்கள், இதை நம்ம பார்த்ததெல்லாம் நடந்த விஷயம். இதனுடைய மறுபக்கம் என்னன்னா, இதில் சொல்லப்படுற இந்த சந்தீப் கோஷன் வைஸ் பிரின்சிபல் ஆனவர் வந்து ஒரு கிறுக்கன்.
ம். ம்.
ஆல்ரெடி இவனை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து மாணவர்கள் அடித்து விரட்டி விட்டுருக்காங்க இந்த காலேஜில்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது யார் சார்?
சந்தீப் கோஷ், அதாவது அந்த வைஸ் பிரின்சிபல், அவர் தான் அந்த ஆர்ஜி கர்னுடைய வைஸ் பிரின்சிபல்.
அதாவது ஓகே. ஓகே.
இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேயே மாணவர்கள் கிட்ட ஒரு மாதிரி சைக்கோத்தனமாக நடந்துக்கிறது,
மாணவர்கள் அடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
மாணவர்கள் அவனை அடித்து விரட்டி விட்டுருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு.
என்ன காரணத்துக்காக?
ஏன்னா கிறுக்குத்தனமாக பண்ணுறது, எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுறது, தவறான விஷயங்கள் எல்லாம் உடந்தையாக இருக்கிறது, கட்சிக்காரங்களெல்லாம் உள்ளே கூட்டி வர்றது. இப்போ வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ காலேஜில் உங்களுக்கு கட்சி ரீதியாக தான் அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஒன்று வந்து கம்யூனிஸ்ட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிணாமுல் காங்கிரஸ் டிஎம்சி இருக்கும்.
ஏடிசி. ஓகே.
ஒரு M B B S student first year second இயரில் வந்து நீ இந்த கட்சி அந்த கட்சியில் ஏதாவது ஒன்று கட்சியில் சேர்ந்துருவாங்க.
இல்லை நிர்பந்தப்படுத்தி.
இப்போ ரூலிங் பார்ட்டி இருக்கிறதுனால அதில் அவங்க இருக்கிற எல்லாருமே அதில் இருக்கிறாங்களாம்.
ஓகே.
அப்போது எந்த கட்சிக்காரன் இருக்கிறான், இவனுக்கு கோல்டு மெடல் கொடு, இவனுக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் மார்க் கொடு, இவனுக்கு ஹாஸ்டலில் நல்ல ரூம் கொடு, இவனுக்கு வந்து நல்ல ஃபெசிலிட்டிஸ் கொடுங்க, இவனுக்கு நிறைய மார்க் போடுங்க, இவனை ஃபெயில் பண்ணாதீங்கன்ற மாதிரி சப்போர்ட் கிடைக்கிறதுனால இவங்களும் வந்து இந்த கட்சியில் போய் சேர்ந்துடுறாங்க.
ம். ம்.
இப்போ சொல்லப்படுற இந்த சந்தீப் கோஷ் வைஸ் பிரின்சிபல் வந்து திரிணாமுல் காங்கிரஸுடைய மம்தா பானர்ஜிக்கு வலதுகரமாக செயல்படக்கூடியவர்னு அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு அஃபிஷியல் மெம்பரும் கூட அந்த கட்சியில்.
ம். ஓகே.
இந்த இந்த இன்னொருத்தர் சஞ்சய் ராய்னு ஒருத்தர் இப்போ அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அவருமே கூட இந்த கட்சிக்காரன் தான், இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்காரன்.
எஸ். ஆமாம். ம்.
இவனுடைய வேலை என்னன்னா, இவங்க கட்சிக்காரங்க யாராவது அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு பெட் வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு ஃபேனுக்கு கீழே ஸ்பெஷலாக ஒரு ரூம் ஸ்பெஷல் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பார்க்க வைக்கிறது, போலீஸ்காரங்களோட வீட்டிலேருந்து அட்மிட் ஆயிருந்தா அவங்களுக்கு உதவி பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு எடுபடி வேலை செய்யறதுனால தான் இவனை அங்கே போட்டிருக்கான்.
ம். ஓகே. ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் கொடுக்குறதெல்லாம்.
இவனுங்க எல்லாமே கட்சிக்காரனுங்க.
ம்.
ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த கட்சி சாயல் வருது, இங்கே இருக்கிற பிரின்சிபல் கட்சி சாயல் வருது, இவங்க எல்லாருமே இந்த கட்சி ரீதியாக தான் அந்த ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையே நடக்குது.
ஆனால் இப்போ போராடுறவங்களில் வந்துட்டு இந்த கட்சிக்கு எதிரானவங்க மட்டும்தான் போராடுறாங்களா, இல்லை எல்லாருமே போராடுறாங்க?
ஆ ஸோ இந்த சந்தீப் சந்தீப் கோஷ் இவருடைய ஒரு தகவல்கள், சஞ்சீவரனுடைய தகவல்கள் இது.
சந்தீப் கோஷ். ம்.
இதன் பிறகு என்ன நடந்துச்சு? ஆகஸ்ட் ஒன்பது இறக்குறாங்க, மாணவர்கள் அதிருப்தி தெரிவித்து போராட்டம் பண்ணுறாங்க, நாடு முழுக்க இந்த செய்தி பரவுது, நாடு முழுக்க போராட்டம் நடக்குது, நீதி வேண்டி போராட்டம் ஹை சென்சேஷன் நடந்த பிற்பாடு அந்த காலேஜ்லேயே ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க மாணவர்கள்.
ம். ம். ஓகே.
ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி மம் அந்த மம்தா பானர்ஜி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பதினெட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த விசாரணையை முடிக்கலன்னா நான் சிபிஐ கிட்ட நான் இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்னிங் மாதிரி போலீஸ்க்கு கொடுக்குறாங்க.
ம்.
மீன் வைல் வெஸ்ட் பெங்காலோடைய ஹைகோர்ட்டே என்ன பண்ணுறாங்க, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியே இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்லி உத்தரவிட்டுறாங்க.
ஓகே.
உத்தரவிட்ட பிற்பாடு என்ன நடக்குதுன்னா, உடனடியாக அவங்க அங்கே இறந்து போன அந்த செமினார் ஹாலுக்கு எதிர்க்க சில ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருந்திருக்கு.
ஓகே.
அந்த செமினார் ஹாலோட எல்லா செவுத்தையும் இடிச்சிட்டாங்க.
ஓகே.
இந்த பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் பிடபிள்யூடி எல்லாத்தையும் இடிச்சிட்டு நாங்கள் ரினோவேஷன் பண்ணுறோம் இந்த வார்டை, இது இந்த செமினார் ஹால்னு சொல்லி இடித்து தரமட்டமாக்கி புதுசாக பூசு வேலைலாம் போட்டு என்னென்னோ மாட்டரிங்லாம் போட்டு அதை வந்து அந்த ஆதாரங்களை அழிச்சிருக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
இன்னொரு விஷயம்,
இல்லை, இது வந்து ஒரு எவிடன்ஸை வந்து கலைக்கிற வேலை வந்து.
எவிடன்ஸை டேம்பர் பண்ணுறது, கிரைம் சீனில் இருக்கிற எவிடன்ஸை கலைக்கிறதுக்கு மட்டும் வெஸ்ட் பெங்கால் போலீஸே உடந்தையாக இருந்திருக்கு.
ஓகே.
அதுக்கு இந்த பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நைட், அதாவது நாளைக்கு காலையில் சுதந்திர தினம், மாணவர்கள் உள்ள அமைதியான முறையில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அப்போது இந்த ஆர்ஜிகர் காலேஜுக்கு எதிர்க்க அந்த வாசல்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஷாம் பஜார்னு சொல்லப்படுற ஒரு இடம், அங்கே வந்து அஞ்சு வீதி வந்து ஒன்று சேர்ற இடம், அந்த இடத்துக்கு ஊர்வலமாக போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் இந்த மாணவர்களும் ஆரம்பிக்கிறதுக்காக போகிறாங்க.
ம். ம். ஓகே. ம். ம். இந்த படுகொலை கண்டிச்சு.
இந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி சாயந்தரம்.
ஓகே.
இப்போ அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் போயிட்டாங்க, அவங்க கட்சிக்காரங்க.
ஓகே.
ரெண்டாவது, இந்த மாணவர்கள் உள்ளேருந்து போகும்போது ஒரு ஐநூறுலேருந்து ஒரு எழுநூறு ஒரு ரவுடி பசங்க குண்டாஸ் லாரியில் ஒரு பெரிய பெரிய ட்ரக்கு லாரி பஸ்ஸுலேருந்து இறங்கி ஓடி வந்து இந்த காலேஜ் சர்ற மாதிரியாக போட்டு அடிச்சுன்னு இருக்கிறாங்க.
ம். ஓகே. ஓகே.
அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருந்த எல்லா மாணவர்களும் தாக்கப்படுறாங்க. நேராக அந்த எமர்ஜென்சி பில்டிங் சொல்லப்படுற அந்த எமர்ஜென்சி பில்டிங் மூணாவது மாடியில் தான் இந்த பெண் இறந்து போயிருக்காங்க.
ஓகே.
என்ன பண்ணுறாங்க, அந்த எல்லா பில்டிங்கையும் அடித்து நொறுக்கி கீழே எமர்ஜென்சி வார்டு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி பெங்காலில் வந்து மூணாவது மாடியை வந்து அவங்க ரெண்டாவது மாடின்னு தான் அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ இப்போ எப்படி நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவோம், சிலர் வந்து அதை ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க.
லைக் ஆமாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷில் ம்.
அந்த மாதிரி மூணாவது மாடின்ன உடனே ஆக்சுவலாக அது வந்து தேர்ட் ஃப்ளோர், கிரவுண்டுக்கு மேலே மூணாவது மாடி. இவங்க ரெண்டாவது மாடியை தெரியாதனமா இஎன்டி வார்டை போட்டு அடிச்சு நொறுக்கிட்டாங்க.
ஓகே.
எதுக்காகனா அந்த இடத்துல இருக்கிற எந்த எவிடன்ஸும் கிடைச்சிடக்கூடாது, அதை வந்து டெமாலிஷ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக வராங்க.
ஆ.
அப்புறம் தான் தெரியுது இவங்க அடிச்சு உடைச்சது இஎன்டி வார்டுன்னு சொல்லி திரும்ப ஒரு ஃப்ளோர் மேலே போய் அந்த எமர்ஜென்சி பில்டிங்கை ஸ்பெசிஃபிக்காக அந்த செமினார் ஹாலை மட்டும் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க.
ஓ. ஓகே.
டாக்டர்ஸையும் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. உயிருக்கு பயந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. அந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணிட்டு இவங்க வந்துட்டாங்க.
ஓகே.
இதில் என்ன சந்தேகம் என்றால், இவங்கெல்லாம் யார்? அரசாங்கத்தினுடைய ஒரு உதவி இல்லாமல் அந்த இடத்துல ஒரு போலீஸ் கூட கிடையாது. ஒரு போலீஸினுடைய உதவி இல்லாமல் இந்த தேர்ட் ஃப்ளோரில் இருக்க செமினார் ஹாலை மட்டும் டேமேஜ் பண்ணுங்க, காலி பண்ணுங்கன்னு இவங்களுக்கு எப்படி அது தெரியும்?
ம்.
ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இதில் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் எந்த வழியாக போனால் சிசிடிவி கேமரா இல்லாமல் அந்த தேர்ட் ஃப்ளோர் செமினார் ஹாலுக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு ரூட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஓ.
அந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம வழக்கமாக ஒரு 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 என்ட்ரன்ஸ் மாடி படிக்கட்டு வழியாக நீங்கள் போனீங்கன்னா ரெண்டு இடத்துல உங்களுக்கு சிசிடிவி கேமரா இருக்கும்.
ம்.
பட் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த எமர்ஜென்சி பில்டிங்கினுடைய இஆருக்கு பக்கத்தில் ஒரு ஒரு மாடி படிக்கட்டு இருக்குது.
ம்.
அந்த படிக்கட்டு வழியாக நீங்கள் போனீங்கன்னா இந்த T B ward, M D R T B ward உள்ளே போயிட்டு அந்த செமினார் வார்டுக்கு நீங்கள் போகலாம்.
ம். ம்.
இந்த பாதையில் உங்களுக்கு ஒரு சிசிடிவி கேமரா கூட கிடையாது. இது வந்து ஒரு கிரே ஜோன், கிரே ஏரியா.
ஓகே.
இதன் வழியாகத்தான் அவளை ரேப் பண்ணப்பட்ட அந்த ஒரு நாலஞ்சு ஆட்கள் தப்பிச்சும் போயிருக்கலாம், உள்ளேயும் வந்திருக்கலாம்.
ஓகே.
இப்போ இந்த உடச்சி இந்த டெமாலிஷ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்காக போன அந்த ரவுடி கும்பலுமே இது வழியாக போய் தான் அதை டெமாலிஷ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
இந்த இது இது நடந்த பிற்பாடு இன்னும் மக்கள் இன்னும் இது பண்ணுறாங்க. அதன் பிறகு சிபிஐக்கு மாற்றப்படுது. சிபிஐனுடைய விசாரணை வளத்துக்குள்ள இந்த சந்தீப் கோஷையும் எடுத்துகிட்டு போயிட்டு விசாரிக்கிறாங்க.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக நாடு முழுக்க இது ஒரு பெரிய அதிர்வலை கிரியேட் பண்ணி அந்த சந்தீப் கோஷ், அந்த வைஸ் பிரின்சிபல், இன்னும் நாலு டாக்டர்கள் இவங்களை வந்து பாலிகிராஃப் டெஸ்ட், உண்மை கண்டறியும் சோதனையை வந்து சுப்ரீம் கோர்ட் பண்ண சொல்லி அனுமதித்து அவங்க வந்து அந்த டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த மருத்துவமனை மொத்தமே central police reserved armed force அவங்களுடைய பாதுகாப்பு கீழே வந்திருக்குது.
ஓகே.
மாணவர்கள் இன்னும் அங்கே போராட்டம், நியாயம் வேண்டி நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய தாய், அவங்க அம்மா, அவங்களும் சொல்கிறாங்க, அவள் இடுப்பெல்லாம் உடச்சிருக்கிறாங்க, அவள் நல்லா படிக்கிற பொண்ணு, அவள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் டாக்டரை உருவாக்கியிருக்கிறோம், இவ்வளோ ஒரு அநீதி நடந்திருக்குதே. அவங்க அப்பா வந்து டெய்லராக, பாவம் டெய்லராக இருந்து ஒரு டாக்டர் படிக்க வைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை இயர்ஸை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒரு டாக்டரை இவ்வளோ தூரம் பண்ணுறதுக்கு துணிவு இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், இவங்க பின்னாடி இருக்கிற அதிகாரம் பலையா, இவங்க அனைவரும் தண்டிக்கப்படணும்னு தான் ஒரு விஷயம்.
Okay sir. அது அதுலேயும் முது முதுகலை மருத்துவம் படிக்கிறதுங்கிறது இன்னும் சிக்கலானது தான் இல்லையா?
எஸ், கண்டிப்பாக
இப்போ இதில் வந்துட்டு இந்த கிரிமிட்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப அவசர அவசரமாக பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. எஃப்ஐஆர் போட்டதில் ரொம்ப ஒரு என்ன சொல்றது காலதாமதம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அதையும் தாண்டி மம்தா அவர்களை கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயமா வந்து டிஎம்சியில் இருக்கக்கூடியவங்க இதில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எல்லாத்தையுமே இப்போ வச்சு பார்க்கும்போது டிஎம்சி தான் கடைசியில் குற்றவாளி அப்படின்ற மாதிரி ஆகுதா சார்?
இது திரிணாமுல் காங்கிரஸை சுற்றி தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இப்போது அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட் வந்து சூமோட்டோவா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய chief justice bench D Y Chandrachud honourable chief justice அவரே வந்து இதை வந்து ஒரு எடுத்து அவர் வந்து இந்த கேஸில் வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டையும் மத்திய அரசாங்கத்தையும் ஒரு ஒரு கேள்வி கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்கள வந்து அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் சொல்ல சொல்கிறார்.
ம். ஓகே. ம்.
அதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது, கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட்டில் ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு இருபத்தி ஒரு சீனியர் அட்வொகேட்ஸ் கபில் சிபல் உட்பட ஒரு பெரிய இருபத்தோரு பேர் லீகல் பட்டாளமே வந்து இது பண்ணுறாங்க.
ஓகே.
அவர் நீதிபதி கேட்குற கேள்விகள் நியாயம்.
ம். ம்.
ஏன் பெற்றோருக்கு வந்து முதல்ல நீங்கள் சூசைடுன்னு சொன்னீங்க?
ஓகே.
ஏன் பெற்றோரை நீங்கள் மூணு மணி நேரமாக நீங்கள் அவங்கள பார்க்க விடலை?
ம்.
ஏன் இவங்க பாடியை அவங்க பெற்றோர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி கிரிமேஷன் ப்ராசஸ் போனதுக்கு அப்புறமா தான் இவங்க எஃப்ஐஆரே ஒரு ஆறு மணி நேரம் பத்து மணி நேரம் தாமதமாக போடுறீங்க?
ஓகே.
யார் சொல்லி அந்த ஒரு மாப்ஸ்டர்ஸ் அங்கே ரவுடி கும்பல் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பில்டிங் அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க, இந்த மாணவர்களை வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்க மாணவர்களை தாக்குறாங்க, அங்கே இருக்கிற எவிடன்ஸை வந்து இவங்க டேம்பர் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இவ்வளவு சந்தேக பார்வை சந்தேக கேள்வியை வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் கிட்ட வந்து அவர் கேட்கிறார்.
ஓகே.
ஏன் இது வந்து பார்க்கும்போதே நம்ம எத்தனை சினிமாவில் பார்த்துருப்போம், ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, இவனுங்க ஏதோ மூடி மறைக்கிறானுங்க, யாரையோ ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்ற விஷயம் தான். இதில் ஒரு ரெண்டு மூணு மினிஸ்டர்ஸ் எம்பி அவங்களுடைய மகன்களுமே இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதாக, இது எந்த கட்சி என்ன ஏதுன்றது நான் சொல்ல விரும்பல, விசாரணை போயிட்டு இருக்குது.
ஓகே.
அவங்களும் இதில் இன்வால்வ்டாக இருக்கிறாங்க.
அதிகாரம் மட்டும் இதனோடு உள்ள இருக்கு.
அதிகார மட்டம், ஆளுங்கட்சி, வெஸ்ட் பெங்காலோடைய ஆளுங்கட்சியுமே இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறது வந்து ரொம்ப நம்மளாலேயே புரிஞ்சிக்க முடியுது இந்த விஷயம்.
ம். ஓகே.
இதுக்கு கண்டிப்பாக தக்க பதிலடி கொடுக்கணும். மருத்துவர்கள் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். இந்த மாதிரி பாதுகாப்பற்ற சூழ்நிலை, ஒரு ஒர்க் என்விரான்மெண்ட். இப்போ நம்ம வெஸ்ட் பெங்காலை பற்றி இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம தமிழ்நாட்டையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த அரசு மருத்துவமனை மருத்துவ கல்லூரியில் சிஆர்ஆர்ஐ பிஜி மாணவர்கள் மேல் ஃபீமேல் சொல்லப்படுறவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ரெஸ்ட் ரூம், ப்ராப்பரான ஒரு பாதுகாப்பான அவங்க நைட்டு டியூட்டியில் இருக்கிறதுக்கு தங்குறதுக்கோ தூங்குறதுக்கோ ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோ எந்த விதமான ஒரு ரூம்ஸும் கிடையாது.
ம். ம்.
ப்ராப்பரான டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கிடையாது. இது தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தஞ்சு அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியிலுமே இதே நிலமை தான்.
ஓகே.
எங்கேயுமே சிசிடிவி கேமரா சேஃப் ஜோன்னு சொல்லுவாங்க, சிசிடிவி கேமரா மானிட்டர்ட் ரூம்ஸ் எங்கேயுமே கிடையாது.
ஓகே.
ஒன்று ரெண்டு கூட இருக்குது, அது கூட இங்கே ஏதாவது ஒரு காலேஜில் இருக்கும், அது கூட ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தங்குற மாதிரி இருக்குது. இந்த அவல நிலை மாற்றப்படும். தமிழ்நாட்டிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. இன்னொன்று விஷயம், முப்பத்தாறு மணி நேரம் கண்டினியூஸாக டியூட்டி எப்படிங்க ஒரு மனுஷன் பார்க்க முடியும்?
ம்.
முப்பத்தாறு மணி நேரம் ஒருத்தர் தூங்காமல் எப்படிங்க இருக்க முடியும்?
ஓ.
இந்த அவலம் தான் இங்கெல்லாம் continuous forty eight hours duty இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து சீர்திருத்தம் பண்ணணும். இப்போ இந்த பொண்ணு முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
சிஆர்ஆர்ஐ பிஜி எல்லாம் எவ்வளோ ஃபிசிக்கல் எக்ஸாஷன், எவ்வளோ மென்டல் ப்ரெஷரில் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராப்பரான அவங்களுக்கு வசதி ரூம்ஸும் கிடையாது. இது தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இது தமிழ்நாட்டிலையும் இந்த பிரச்சனைகள் வந்து வராமல் நம்ம முன்னெச்சரிக்கை இப்பயே வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்துறோம்.
ஓகே சார். அதை தாண்டி நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் அமைச்சிருக்காங்க. அது வந்து மனநிறைவு தருதா? அதே மாதிரி புது சட்டம் வேணும், மருத்துவ பணியாளர்களை பாதுகாக்கக்கூடிய சட்டம் வேணுன்ற மாதிரியான கோரிக்கைகள்லாம் விடுது.
அதாவது இந்த சட்டமெல்லாம் ஏற்கனவே இருக்குதுங்க. Prevention of violence and damage to property act, அதாவது forty eight bar two thousand eight I P C நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இதை வந்து போட்டிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி எட்டுலேயே போட்டிருக்கிறாங்க.
Okay. Okay. Okay.
அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போது சுதந்திரம் கிடச்சி எழுபத்தி ஆறாவது வருஷமா, எழுபத்தி ஏழோ எழுபத்தாறாவது வருஷமோ இப்போ தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கே தெரியுது டாக்டர்களுக்கு வந்து சரியான ரூம் இல்லை, தூங்குறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரெஸ்ட் ரூம் இல்லை, இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற விஷயமா நம்ம எழுபத்தாறு வருஷம் கழிச்சு தான் இதை புரிஞ்சுக்கிறோம்.
Okay. ம். ம். ம்.
ஸோ நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் இப்பயாவது போட்டிருக்கிறாங்க, வரவேற்கிறோம், சந்தோஷம். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்ம union government, state government, D G P, union chief secretary இவங்களெல்லாம் ஒன் ஒன்று திரட்டி நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஒன்று போட்டு எல்லா அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி, தனியார் மருத்துவமனையிலும் டாக்டர்கள் பணி நேரத்தில் பாதுகாப்பாக இருக்கணும். எவ்வளோ செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எவ்வளோ வச்சுருக்கிறீங்க, செக்யூரிட்டிஸ், ரூம்ஸ் சேஃபாக இருக்கா, சிசிடிவி மானிட்டடாக இருக்குதா? அதே நேரத்தில் மது அருந்தி விட்டு யாரும் மருத்துவமனைக்கு வரக்கூடாது. ஒரு நோயாளியாக வரலாம், ஆனால் கூட வர அந்த அட்டண்டர்ஸ் வரக்கூடாது.
ஓகே.
மருத்துவமனைக்குள்ளே வரும்போது ஏர்போர்ட்லேயும் சட்டசபையிலையும் ரயில்வே ஸ்டேஷனும் நம்ம செக் பண்ணுற மாதிரி இந்த வெப்பன்ஸ், இந்த துப்பாக்கி, கத்தி, இந்த மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ் எடுத்துகிட்டு வராமல் அவங்கள வந்து ஸ்க்ரீன் பண்ணி அந்த ஒரு இது வழியாக தானே போவோம்.
ம். மெட்டல் டிடெக்டர்ஸ் வழியா, ஸ்கேனிங் வழியா.
அதை அந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும்.
ம்.
அவங்களுடைய பணி சுமையை குறைக்கணும்.
ம்.
அதாவது முப்பத்தாறு மணி நேரம்லாம் கிடையாது, கண்டினியூஸாக பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஒர்க் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஒரு நாளைக்கு டியூட்டி நேரங்களில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே யாரும் டியூட்டி பார்க்கக்கூடாது.
ஓகே.
ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக விடுமுறை கொடுக்கணும் அப்படின்னு சில ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் மத்திய அரசா சுப்ரீம் கோர்ட்டானது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
இது சட்டமாக இயற்றி வந்தாலும் இது நடைமுறையில் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது இல்லை.
ம்.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுமே நானுமே ஹைகோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அரசில் வேலை செய்கிற டாக்டர்ஸ் பிஜி படிக்கிற மாணவர்களுக்கு பணிச்சுமை ஜாஸ்தி, நான் போய் கோர்ட்டில் கேஸ் போடுறேன், கோர்ட்டு டைரக்ஷன்ஸ் கொடுக்குது.
இல்லை, கடந்த முறை நம்ம ந- நிறைய நேர்காணல்ல பேசியிருக்கோம்.
நிறைய தமிழ்நாடுமே வந்து கவர்மெண்ட்டுமே ஒரு ஜிஓ போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஃபாலோ பண்ணுறதில்ல. நான் பிஜி படிக்கும்போதே உங்களுக்குலாம் டியூட்டி நாங்கள் கம்மியாக போடுறோம், உங்களுக்கு எது எக்ஸஸாக ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்னு கேட்டு எங்களுக்கு எதுவுமே இல்லைன்ட்டு எங்ககிட்டே கையெழுத்து வாங்கிடுவாங்க.
ம். ம். அதாவது இல்லைன்னு பொய்யா கையெழுத்து வாங்குவாங்க.
பொய்யா கையெழுத்து வாங்குவாங்க. நானே கையெழுத்து போட்டிருக்கேன்.
ம்.
எங்களெல்லாம் ப்ரெஷர் பண்ணி அந்த சூழ்நிலைக்கு தான் கொண்டு வருவாங்க.
ம்.
உங்களுக்குலாம் வாரத்துக்கு ஒரு நாள் லீவு கொடுக்குறோம், உங்களுக்குலாம் வந்து பணிச்சுமை வந்து கம்மி, உங்களுக்கு டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது, இப்படி சட்டம் இருந்தாலும் நாங்கள் அப்படி தான் வேலை செய்கிறோம்னு எங்ககிட்ட மிரட்டி கையெழுத்து வாங்கிடுவாங்க.
ஓகே. ஓகே.
வாங்கிட்டு முப்பத்தாறு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு மனுஷன் வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் வேலை செய்யும். இதனால் எப்படி ஒரு குவாலிட்டியான தரமான சிகிச்சை நோயாளிகளுக்கு கிடைக்கும்?
ம்.
எப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியும்? அவனுக்கு எவ்வளோ ஹெல்த் மென்டல் ப்ரெஷர் இருக்கும். அதாவது கொலை நம்ம பார்க்குறோம். இது இல்லாமல் இன்ஸ்டிடியூஷனல் மர்டர்னு ஒன்று இருக்குது. அதாவது பிஜி படிக்கிற மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, இல்லை சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறாங்க, மர்மமான முறையில் இறந்து போகிறாங்க.
ம்.
நம்ம நிறைய பார்த்துருப்போம். இப்போ ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அங்கே ஒருத்தர் மருதுராஜன் ஒருத்தர் வந்து இறந்துட்டார், ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருச்சு.
ஓ.
சேலமில் ஒரு இருதயவியல் படிக்க என் ஃப்ரெண்டோடைய ஒருத்தர் அவரும் இறந்துட்டார், தேர்ட் இயர் பிஜி, அவரும் வந்து டாய்லெட்லேயே இறந்து கிடந்தார். பார்த்தா ஹார்ட் அட்டாக், கார்டியாலஜி படிக்கிறவருக்கே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார்.
கார்டியாலஜி படிக்கிறேன். ஓகே. ஓ.
நிறைய சூசைட்ஸ் நிறைய சூசைட்ஸ் நடக்குது.
ம்.
மயக்கவியல் துறையில் செங்கல்பட்டுலையுமே கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒருத்தர் வந்து ஒரு மயக்கவியல் படிக்கிற மாணவர் வந்து விஷ ஊசி போட்டுட்டு அவரே இறந்துட்டார்.
ம்.
இந்த சூசைடெல்லாம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா mental pressure and physical ex exhaustion, அதிகப்படியான பணிச்சுமை கொடுத்து இது பண்ணுறது தான் இந்த இந்த சுச்சுவேஷன் வந்து மாறணும்.
okay. இல்லை சார், இப்போ நம்ம வந்து இவ்வளோ சொல்கிறோம் இல்லையா, நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் பாதுகாப்புகள் வேணும்னு. ஆனால் அதையும் தாண்டி சுப்ரீம் கோர்ட் வந்து போராட்டங்களை கைவிடுன்னு சொல்லும்போது நாம் அதை விடாமல் தொடர்ந்து பண்ணும்போதுங்கிறது அது.
ரொம்ப சூப்பரான ஒரு கொஷின்.
ம்.
இதெல்லாம் தொடர்ந்துலாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
இப்போ சோஷியல் மீடியாவில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்த இந்த விஷயத்த ஒரு நாலு நாள் எல்லாரும் ட்வீட் போட்டாங்க.
ஓகே.
ஒரு நாள் நாங்கள் டியூட்டி பார்க்க மாட்டோம்னு டாக்டர்ஸ் சொன்னாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் டாக்டர்ஸும் அவங்க அவங்க வேலையை பார்த்தா பார்க்க போயிடுவாங்க.
ம்.
இதை பற்றி யாரும் பேசவும் மாட்டாங்க, மீடியாவும் மறந்துடுவாங்க.
ம்.
அடுத்த நியூஸ் வந்துருச்சுன்னா நம்ம அதுக்கு ஜம்ப் ஆயிடுவோம். இதுக்கு முன்னாடி எத்தனை ரேப் நடந்திருக்கு? ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அருணா ராமச்சந்திர ஷாம்பாக் அப்படின்னு சொல்லி ஒரு nurse Edward King Edward hospital மும்பையில் வேலை செஞ்சாங்க.
Okay. ஓகே.
பணி நேரத்திலேயே அங்கே இருக்கிற ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஒரு ஆள் வந்து அந்த அந்த ஃபீமேல் நர்ஸை வந்து ரேப் பண்ணி மண்டையில் போட்டு அடிச்சிட்டான்.
ஓகே.
அவங்க நாற்பத்தோரு வருஷம் கோமா ஸ்டேஜில் இருந்து இப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவங்க இறந்து போயிருக்கிறாங்க.
ஓ.
அவங்களுக்கு என்ன நீதி கிடைச்சிது? இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறாங்களான்றதே நம்மளுக்கு தெரியாது.
ஸோ அது ஒரு லாங் டேர்ம் ப்ராப்ளமாக இருக்கு.
இது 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 தொடரும்.
ம்.
இந்தியாவில் ஒரு நாளைக்கு தொண்ணூறு பெண்கள் ரேப் பண்ண செய்யப்படுறாங்க. நம்ம எல்லாத்தை பற்றியும் பேசுகிறோம். இப்போ நிர்பயா கேஸ் ரேப் நடந்துச்சு, டெல்லி கேங் ரேப் நடந்துச்சு.
ஸோ அந்த மாதிரி ஜஸ்டிஸ்
அதுக்கப்புறம் அதை பற்றி யாருமே எதுவுமே பேசலை. ஒரு சில படங்கள்லாம் காமிச்சாங்க, சட்டம் கொண்டு வந்தாங்க நிர்பயா கேஸ்க்கு அப்புறமா.
நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற சட்டம் கொண்டு வந்தால சார். ம். எஸ்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? ரேப் தடுக்கப்பட்டதா?
இல்லை இல்லை, இப்போ அந்த நம்ம வந்து நிர்பயா கேஸ் மாதிரி வந்து ஜஸ்டிஸ் ஃபார் அபயா அப்படிங்கிற ஒரு குரல் வந்து எழுந்திருக்குங்கிறப்போ இதற்கான ஒரு
ரேப் தடுக்கப்பட்டதா? இல்லை. ஆமாய்யா. அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ்லையுமே வந்து ஒரு கோயிலில் ஒரு சின்ன பொண்ணை இது பண்ணியிருக்காங்க, காஷ்மீரில் பண்ணியிருக்கிறாங்க, ஏகப்பட்ட ரேப்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஏன் இதை தடுக்க முடியலன்னா இதை வந்து எந்த மீடியாவுமே இதை ஃபாலோ பண்ணல. இப்போ நிர்பயா கேஸில் தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளோட நிலைமை என்னன்றதை நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. அவங்க என்ன ஜெயிலில் இருக்கிறாங்களா, தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதா, இல்லை என்ன நடந்தது பார்க்கணும். இந்த மாதிரி ரேப் பண்ணுறவங்களுக்குலாம் நம்ம இமிடியேட்டாக துப்பாக்கி எடுத்து சுடணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு வந்து உச்சப்பட்ட கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், தூக்கு தண்டனை, டெத் சென்டென்ஸ் கொடுக்கணும்.
இல்லை இல்லை அதான்
இப்போ ஹைகோர்ட்டில் டெத் சென்டென்ஸ் கொடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்து அந்த டெத் சென்டென்ஸை கேன்சல் பண்ணி இது பண்ணிடுறாங்க. பிரசிடென்ட் கிட்டேயே கருணை மனு போட்டு அவரும் மன்னிச்சு விட்டுறாங்க. ஸோ ரேப்புன்றதுக்கு நம்மளுடைய மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் இருக்கிற மாதிரி ரோட்டில் வச்சு தலையை வெட்டி விட்டுருவாங்க.
இல்லை ம்
அந்த லெவலுக்கு பண்ணலனாலுமே கூட சட்டப்படி அவங்களுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் ஆகக்கூடிய தூக்கு தண்டனையாவது கொடுத்தால்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தடுக்கப்படும்.
ஓகே, இல்லை உங்களுடைய பெர்மனன்ட் அண்ட் ஃபைனல் சொல்யூஷன் வந்து தூக்கு தண்டனைங்கிற நோக்கி தான் போகுதா?
எஸ், அதில் எந்த விதமான ஒரு மாற்றமே கிடையாது. அப்போ தான் அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் இருக்குங்க. அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இவ்வளோ பேர் ஆள் நடமாட்டம் இருந்தும் கொடூரமாக அந்த பெண்ணை வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டது வந்து ஒரு மிருகச் செயல். இதுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக இதை இதை வந்து தடுக்கணும்னா இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்தால் தான் முடியும். மீடியாவுக்கும் என்ன ஒரு ஒரு பங்கு இருக்குதுன்னா, ஆஃப்டர் இந்த ரேப்புக்கு அப்புறமா, இந்த தண்டனைக்கு அப்புறமா இதில் என்ன அந்த குற்றவாளிகளுக்கு நடந்துட்டு இருக்குது, பத்து வருஷம் ஜெயிலில் இருக்கான், ரிலீஸ் ஆகி வந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், இவனை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும்.
ஓகே. ம் ம்
அதாவது நம்ம வந்து ரேப் பண்ணவனை விட்டுறோம், ஆனால் ரேப் எந்த விக்டிம், எந்த பெண் பாதிக்கப்படுறோம் அவங்க பேரை போட்டு நம்ம வந்து ஃப்ளாஷ் பண்ணி அவங்க பேரை தான் கெடுக்கிறோமே கண்டி இதை நம்ம விட்டுறோம்.
ம் ம் ம்
இப்போ நிர்பயா கேஸ்லையுமே என்ன நடந்துச்சு, குற்றவாளி வெளியில் வந்ததாக தான் அடுத்த அடுத்த கட்ட தீர்ப்புகள் நடந்துட்டு இருந்துச்சு.
ஓகே சார், நிறைய மருத்துவ பணியாளர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்ல இருந்து நிறைய பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கீங்க. எங்களோட நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.